உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த செடி உங்கள் கண்ணில் எங்கு பட்டாலும் உடனே வீட்டிற்கு கொண்டு வாருங்கள், பணவரவு பல மடங்கு பெருகும், சித்தர்களின் ரகசியம். என்ன வந்து இந்த செடியை கொண்டுட்டு வந்து செய்யணும் அண்ட் எந்த செடியை நம்ம வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வாழ்க்கையை வந்து நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எதுவுமே அசையாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையில தான் எல்லாமே வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நம்ம கிட்ட எப்போவுமே தங்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சுதாங்க ஆகணும். முக்கியமாக இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்ம அந்த கடன் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்றத தேடி நம்ம போனோம் அப்படின்னாலே அதுலேருந்து ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். நம்ம சித்தர்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நல்வாழ்விற்காக நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் இதுவும் ஒன்று. சில செடிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான குணங்கள் வந்து இருக்கும். அது நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய குணமாக இருக்கலாம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த குப்பை மேனி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சித்தர்கள் காலத்தில் அதிகமாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய்கள் வந்தது அப்படின்னா அந்த நோய்களுக்கு மருந்தாக வந்து சித்தர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய ரகசியமாகவே இது வந்து இருந்தது. இந்த குப்பை மேனியுடைய வேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ அது நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னாலே நமக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு அப்படின்றது இருக்கும். குப்பை மேனி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேடி போகணும் அப்படின்னு கிடையாது. நிறைய இடங்கள்ல தானாகவே வளர்ந்து வந்து இருக்கும். அந்த குப்பை மேனி செடியுடைய வேரை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அது வந்து நமக்கு நல்ல பண வரவை நிச்சயமாக கொடுக்கும். முக்கியமாக நீங்கள் எந்த இடத்துல பணத்தை வந்து அதிகமாக வச்சு புழங்குறீங்களோ அந்த இடத்துல அதை வைக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் இதை வந்து முக்கியமாக வியாழக்கிழமையில குரு ஹோரை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 to 9. So இந்த நேரத்துக்குள்ள உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நீங்கள் உங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா மாலையில் நீங்கள் எடுக்க வேண்டாம். காலையில் நான் சொன்ன அந்த 2 டைமில் மட்டும் எடுத்துக்கோங்க. சாயந்தர நேரத்தில் எந்த செடியும் பறிக்க வேண்டாம். ஸோ 6 மணிக்கு மேலே நம்ம எந்த செடியுமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் நான் சொன்ன அந்த 6 to 7 இல்லை மதியம் 1 to 2 அந்த நேரத்தில் மட்டும் அதோட வேரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. நைட்டில் வந்து இதை செய்ய வேணாம்.
இந்த குப்பை மேனி செடியை குருஹோரையில் மட்டும்தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நசி நசி மூலிகை சாபம் நசி, சரிங்களா? நசி நசி மூலிகை சாபம் நசி அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இந்த செடியை நீங்கள் பறிக்கவே செய்யணும். அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் நல்லா வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு காய வச்சு அந்த வேருக்கு பார்த்தீங்கன்னா கற்பூர தூபம்லாம் காட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து பத்திரமா நீங்கள் வந்து வைக்கலாம். அப்படி வைக்கும்போது ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பணப்புழக்கத்தில் ஒரு நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறமா அந்த வேர் என்ன பண்ணணும், கால் மிதிப்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒரு வேர் எடுத்துகிட்டு வரலாம். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது, அந்த செடி கிடைக்காம இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை நீங்கள் டைரெக்டாக இந்த குருஹோரை நேரத்தில் வாங்கிட்டு வந்து முன்னாடி சொன்ன மாதிரி மஞ்சள் தண்ணியால் அபிஷேகம் பண்ணி தூபம் காட்டி உங்கள் பொருளாதார நிலைமை மாறணும் அப்படின்னு வேண்டிட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல பணவரவு தேடி வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.